ஜல்லிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழருடைய பண்பாடு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் நம்ம மக்கள் போராடுறாங்க. மிக கடுமையான போராட்டம் நடத்தினாங்க. மோடி அச்சப்படும் அளவுக்கு போராட்டம் நடந்துச்சு. ஒன்றிய அரசே அச்சப்படும் அளவுக்கு போராட்டம் நடந்துச்சு. அது மாதிரியான போராட்டங்கள் கீழடிக்கும் தேவைப்படும். நம்ம என்ன கேட்குறோம்னா, கார்பன் டேட்டிங்கிறது அறிவியலா இல்லையா? அப்படி அறிவியல் பூர்வமாக தான் நிரூபிச்சிருக்கு. இப்போ அறிவியல் பூர்வம் நிரூபிச்சிருக்கோம். நம்ம என்ன கேட்குறோம்னா, உங்க அறிவியல் உங்க புரிய உங்க உங்க விஷயத்துக்கு வந்தோம்னா, மகாபாரத தேர் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அறிவியல் பூர்வமா எங்க இருக்கு? ஆஞ்சநேயர் இங்கிருந்து மலையை தூக்கிட்டு போனார் இல்லைங்களா, அந்த மலை எங்க இருக்கு? திமுக வந்து தமிழர்களுக்கு ஆதரவா இருக்கு. தமிழ்நாட்டு அரசியல தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வை வெளிப்படுத்துது. இன்னும் சொன்னா, ஏன் பிராந்திய உணர்வை தமிழ்நாடு திமுக வெளிப்படுத்துது?
ம்.
இதுல என்ன இருக்குது? வெளி ஆமா வெளிப்படுத்துறோம், மாநில உரிமையை வெளிப்படுத்துறோம். அப்ப பிராந்திய உணர்வை தூண்டி விடுறாருன்னு நீங்க புதுசா வந்து சொல்ற செகாவத் சொல்றாரு. இப்ப கல்வி உரிமைக்காக போனீங்க, மாநில உரிமைக்காக போனீங்க, வரலாற்று உரிமைக்காகவும் நம்முடைய முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் போய் மோடி அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு ஒரு கொட்டு வைத்து நம்முடைய தமிழருடைய அந்த வரலாற்று ஆய்வுகளை மீட்க வேண்டும் முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறோம். அதே சமயத்தில் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் கவாய் போன்ற நீதிபதிகள் இருப்பதனால நமக்கு இது ஒரு வரலாற்று மீட்பதற்கான ஒரு வாய்ப்பா இருக்கும்னு நம்ம நம்புறோம். இப்ப பிராந்திய உணர்வு இருக்கலாம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட இருந்தே நான் சொல்றேன். உங்கள்கிட்ட மட்டும் இந்து உணர்வு இருக்கலாமா? இப்ப சமீபத்தில் வந்து பேசின அமித்ஷா என்ன பேசுறாரு? எப்படி சிக்கந்தர் மலையா மாத்தணுன்றார். அவர் வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சர், இஸ்லாமியர்களுக்கு அவர் தான் உள்துறை அமைச்சர்.
ம்.
இப்ப அமெரிக்கா உள்ளிட்ட இத்தாலியுடைய தீசா பல்கலை உள்ளிட்ட பலருக்கும் இந்த தகவல் செய்தியை போய் இது வந்து ஒன்றிய அரசு மூலமா வெளியிடணும்னு சொல்லி தான் அவர் அமர்நாத் ராம அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து ஒன்றிய அரசுக்கு இதை அனுப்பியிருக்காரு.
ம். ம்.
நீங்க வெளியிட வெளியிட ஏன் வெளியிட மறுக்கிறீங்க?
சார் வணக்கம்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா இப்போ Keeladi அகழ்வாய்வு குறித்து இதுவரை மத்திய அரசு வெளியிடவே இல்லை. அது சார்ந்து பெரிய அரசியல் இருப்பது எல்லாருக்கும் தெரிஞ்சு சேர்ந்தேன். உலகள புகழ்பெற்ற நிறுவனங்கள்லாம் நிரூபித்தும் கூட மத்திய அரசு மட்டும் அதில் இல்லை. இன்னொன்று சொன்னால் மத்திய அரசு மத்திய அரசு குறிப்பாக அதிகாரிகிட்ட வந்து நீங்கள் முடிவை மாற்றி கொடுங்க அப்படின்லாம் சமீபத்தில் வெளிவந்ததெல்லாம் பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து gajendra singh shekhawatன்றவர் இன்னைக்கு மத்திய அமைச்சர் வந்து அதில் வந்து அறிவியல் பூர்வமான தெளிவுகள் தேவை இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கிறாரு. இன்றைக்கி இன்னைக்கு அது மீண்டும் ஒரு சர்ச்சையாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதை வந்து முதல்ல நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறணும்னா, இது வந்து ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு கால பகை நமக்கும் பார்ப்பனியத்துக்கு இருக்கு, தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் பார்ப்பனியத்துக்கு இருக்கு.
ம்.
இன்னும் சொல்ல போனால் தமிழர்களுக்கு அப்படின்றத விட தென் மாநில மக்களுக்கும் பார்ப்பனியத்துக்கும், குறிப்பாக ஆரிய திராவிட அப்படின்ற அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டு காலமாகவே இருக்கு.
ம்.
நமக்கு எதிரான மனநிலை தான் எப்பயுமே ஒன்றிய அரசிடம் வெளிப்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு வந்து பார்ப்பனர்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏ அப்படித்தான் அவர்களுடைய நடவடிக்கைகள் இருக்கு.
என்ன சொல்றீங்க? ம்.
ஏன்னா ஏற்கனவே உயர்ந்த நிலையில் இருக்கிற எல்லா பொறுப்புகளும் நிறைந்திருக்கிற உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக, தலைமைச் செயலாளர்களாக, வெளியுறவு செயலாளராக அப்படி நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு சமூகத்திற்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுப்பதும், அதற்கு பொருளாதார அளவுகளை மிக குறைவாக வைப்பதும், சொத்துக்கள் அளவும் குறைவாக வைப்பதும், இப்படி பொற்காலமாக அவர்களுக்கு வழங்கப்படுகிற எல்லாமே இருக்கிற இந்த சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான் தொடர்ச்சியாக வந்து அந்த ஆரிய அந்த வேத இதெல்லாம் எதிர்த்தவங்க. எதிர்ப்பு என்பது ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஊடகங்கள் வந்து ஷெகாவத் அவர்கள் அந்த கஜேந்திர கஜேந்திர ஷெகாவத்திட்ட வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஏன் நீங்கள் வந்து இப்போ வரைக்கும் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழு எழுதி எழுதி கொடுத்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அறிக்கையை வந்து நீங்கள் இப்போ வரைக்கும் வெளியிடாமல் இருக்கீங்க அப்படின்னு உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, அறிவியல் பூர்வமான
ம். அறிக்கை. தெளிவு தேவை.
தேவை அப்படின்றார். சயின்டிஃபிக் அப்ரோச் வேணுன்றார். இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, ராமர் பிறந்ததுக்கு நீங்கள் என்ன சயின்டிஃபிக் அப்ரோச் வச்சுருந்தீங்க?
ம். ம்.
இப்போ அயோத்தியில் ராமர் கோயில் தான் இருந்ததுக்குன்றதுக்கு என்ன சயின்டிஃபிக் அப்ரோச் இருந்துச்சு?
ம். ம்.
நீதிமன்றமே அதை சயின்டிஃபிக் அப்ரோச்சை அட்டன் பண்ணாங்களா? அப்படி பார்த்தாங்களா?
இல்லன்ட்டாங்க. அவங்களே இல்லன்ட்டாங்களே.
இல்லைன்னாங்க. ஆனால் எப்படி சொன்னாங்க? அப்போ உங்களுக்கு ஒரு நீதி, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரிய கடவுள்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நீதி, தமிழர்களுடைய தொன்மைக்கு ஒரு நீதியா? இப்போ அமெரிக்கா உள்ளிட்ட இத்தாலியுடைய தீசா பல்கலை உள்ளிட்ட பலருக்கும் இந்த தகவல் செய்தியை போய் இது வந்து ஒன்றிய அரசு மூலமாக வெளியிடணும்னு சொல்லி தான் அவர் அமர்நாத் ராம அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து ஒன்றிய அரசுக்கு இதை அனுப்பியிருக்காரு.
ம். ம்.
நீங்கள் வெளியிட வெளியிட ஏன் வெளியிட மறுக்கிறீங்க? வெளியிட மறுக்க வேண்டிய அவசியம் என்ன? நம்ம என்ன கேட்குறோம், சயின்டிஃபிக்காக அது தவறோ தவறோ சரியோ, அந்த அறிக்கையில் தவறாக கூட இருக்கட்டும், சரியாக கூட இருக்கட்டும், அது ரெண்டாவது விஷயம்.
ம். ம். ஏன்?
நீங்கள் முதல்ல வெளியிடுங்க. வரலாற்று ஆய்வாளர்கள் இருக்காங்க, வரலாற்று ஆய்வாளர்கள் முடிவு செய்யட்டும். இதில் சில பிழைகள் இருக்குது, இல்லை இன்னும் கொஞ்சம் செழுமைப்படுத்தணும், இல்லை முன்ன தவறாக இருக்குது அப்படின்னு அவங்க அறிவியல் பூர்வமாக சொல்லட்டும்.
ம்.
நீங்கள் சயின்டிஃபிக் அப்ரோச் சொல்கிறீங்களே, அந்த சயின்டிஃபிக் அப்ரோச் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லட்டும்.
ம்.
கஜேந்திர ஷெகாவத்துக்கு என்ன தெரியும்?
ம்.
மோடிக்கு என்ன தெரியும்? அமித்ஷாக்கு என்ன தெரியும்? தமிழர்களுக்கு எதிராக பேச தெரியும். இதை தவிர வேறு ஒன்றும் தெரியாது.
ம். ம்.
பேசும்போது இவர் தான் இப்போ இப்போ நம்ம நம்ம வேல்முருகன் சீமான் மாதிரி ஆட்களெல்லாம் எல்லாருமே தமிழர்கள், தமிழர்களுக்கு அந்த நாகரிகம் இருக்குது, இந்த நாகரிகம் இருக்குது, தமிழர்கள் இப்படி செய்வார்கள் அப்படி செய்வார்கள்னு பேசுகிறாங்க. பக்கத்தில் உட்காந்துருக்க Tamilisai யாருன்னு வேல்முருகன்ட்ட கேட்டு சொல்லுங்க.
ம்.
அந்த அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்கு. Keeladi ஆய்வு குறித்து சயின்டிஃபிக்கான அப்ரோச் வேணும்னு சொல்றப்ப அம்மா அந்த அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்கு. இந்த பக்கம் நைனா உட்காந்துருக்காரு.
ம். ம். ம்.
தமிழர்களுக்கு இந்த பண்பாடு இருக்கா, அது இருக்கா, அது இருக்கா? இந்த ரெண்டு துரோகிகள் யார்?
ம்.
Nainar Nagendran துரோகி யார்? Tamilisai சவுந்தரராஜன் என்ன பேசுறாங்க? டாக்டருக்கு படிச்சிருக்கோமே, குறைந்தபட்சம் ஒரு வெக்க வெக்கப்பட வேணாமா, கூச்சம் வேணாமா உங்களுக்கு? ஹோமியம் குடிக்கிறது நல்லதுன்னு பேசுறீங்க.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, பிரா
இல்லை நான் நான் கேட்குறேன், ஹோமியம் குடிக்கிறது நல்லதுன்றீங்க. நீங்க ஹோமியத்தை டெய்லி குடிக்கிற மாதிரி வீடியோ போடுங்க. உங்க பிள்ளைய உங்க நீங்க உங்க வீட்டுக்காரெல்லாம் குடிக்கிற மாதிரி வீடியோ போடுங்க பார்ப்போம்.
இப்ப குறைந்தபட்ச தமிழருடைய தொன்மையை அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் வெளி வெளியிட்ட செய்தியை மறுக்கிற வெளியிட மறுக்கிறாங்க. ஏன் கொந்தளிக்கல நீங்க? ஏன் கோவப்படலாம்? ஏன் கோ கோவப்பட மாட்டேங்கிறீங்க? ஏன் ஒண்ணுல கன்னட மொழி தமிழர் தான் கன்னட மொழி பிறந்ததுன்னு சொன்ன உடனே எடியூரப்பா பையன் கொந்தளிக்கிறாரு, பாஜக இருந்தாலும் கொந்தளிக்கிறாரு, கன்னட மொழிக்காக அவர் பேசுறாரு.
இல்ல அவங்க
ஏன் உங்ககிட்ட அந்த அக்கறை இல்லை? ஏன் உங்ககிட்ட அந்த அறிவு இல்லைன்னு கேட்கிறோம்.
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, பிராந்திய உணர்வுகளை தூண்டி அரசு செய்கிறார்கள் அப்படின்றாரு.
அது அதை அதை யாரை நோக்கி அவர் சொல்றாருன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான் சொல்றாரு.
ம்.
அமர்நாத் ராமகிருஷ்ணன் மீது இவர்களுக்கு ஒரு பிராந்திய உணர்வு ஏன் இருக்கக்கூடாது? பிராந்திய உணர்வு என்று ஏன் இருக்கக்கூடாது? தமிழர் பிராந்திய உணர்வு இருக்கலாம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட இருந்தே நான் சொல்றேன். உங்கள்கிட்ட மட்டும் இந்து உணர்வு இருக்கலாமா? இப்ப சமீபத்தில் வந்து பேசின அமித்ஷா என்ன பேசுறாரு? எப்படி சிக்கந்தர் மலையா மாத்தணுன்றார். அவர் வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சர், இஸ்லாமியர்களுக்கு அவர் தான் உள்துறை அமைச்சர்.
ம்.
முதல் அவர் புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சு பேசினாரா? திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலையை மாற்ற முயற்சிக்கிறாங்கன்னு சொல்றாரு.
ம்.
அப்ப திருப்பரங்குன்றம் தானே பஸ் ஓடுது, சிக்கந்தர் மலை பஸ் ஓடுது, தமிழ்நாடு அரசு திமுக அரசு அப்படி மாத்திருச்சா? எவ்வளவு ஒரு பொய் அப்படி அபானமா சுமத்திட்டு போறாங்க. அது மாதிரிதான் இவர் சொல்றாரு, பிராந்திய மொழி பிராந்திய உணர்வு வந்து தூண்டி விடுறாங்கன்னு. எங்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வு, எங்களுக்கு எங்களுக்கு இருக்கு வரலாற்று இருக்கு, எங்களுக்கு வரலாற்று ஆய்வுகள் இருக்கு, ஆய்வை சொல்றோம். அதை வெளியிடுறது உனக்கு தானே பிரச்சனை. ஏன் உனக்கு ஏன் உனக்கு இருக்கிற இந்து உணர்வு எங்களுக்கு இருக்கக்கூடாதா? எங்களுக்கு தமிழர் தமிழ் என்ற உணர்வு இருக்கக்கூடாதா? தமிழர் என்ற உணர்வு இருக்கக்கூடாதா? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான செயல்.
ம்.
எவ்வளவு உண்மையிலே முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்றேன், நம்ம முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். ஈ ரெண்டாயிரம் ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு எதிரான ஒரு மனநிலை கொண்ட ஒரு அந்த சித்தாந்தம், ஆராசா பாணியில சொல்லணும்னா சித்தாந்தம், அந்த சித்தாந்தம் அந்த ஆரிய சித்தாந்தம் இருக்கு இல்லையா, இது எப்பவுமே தமிழர்களுக்கு எதிராக தான் ஒழிக்கும்.
ம். ம். ம்.
அந்த அந்த ஒழிப்புக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு Tamilisai, Nainar Nagendran, அண்ணாமலை, எல்முருகன் போன்றவரெல்லாம் உட்காந்து ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவர்களெல்லாம் எதிர்க்கணும். அந்த எடியூரப்பா பையனுக்கு இருக்கிற அந்த உணர்வு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இல்லை. அப்போ இவர்களெல்லாம் வேல்முருகனும் சீமானும் தமிழர்கள்னு சொல்றாங்களா கேட்குறோம்.
ம்.
நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு.
ம்.
அப்போ இந்த ஆய்வுகள் குறித்து அவர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பறிக்கை அறிக்கையில தெளிவாக சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காருன்றத முதல் மக்கள் மத்தியில் சொல்லுங்க. இல்லையா நீதிமன்றத்தில் சொல்லுங்க, இது மாதிரி சயின்டிஃபிக் அப்ரோச் இல்லைன்னு சொல்லுங்க. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குல்ல, ஏன் வெளியிடலன்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஐந்தாறு வழக்குகள் இருக்கு.
ம். ஆமா.
நீதிமன்றத்தில் நீங்க அதை பதிவு செய்யுங்க. ஏன் பதிவு செய்யாம நீங்க வந்து மறைக்கிறீங்க? அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்லைங்க, நீங்க முதல்ல கவனமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அமர்நாத் ராமகிருஷ்ணனை நியமிக்கிறாங்க.
ம். ம்.
அமர்நாத் ராமகிருஷ்ணன் நியமிச்சதுக்கு பிறகு இவரை தூக்கி அஸ்ஸாமுக்கு மாத்துறாங்க. ஏன் மாத்துறாங்க? அந்த இடத்துக்கு ஸ்ரீராமன் ஒருத்தர் கொண்டு வராங்க.
அவரு ஒண்ணுமே இல்லைன்னு போயிட்டாரே.
ஒண்ணுமே இல்லை, மூடிடலான்ட்டாரு.
ம். ம்.
அப்ப புரியுதா உங்களுக்கு? இந்த பகை தான், இந்த பகையை தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்ப மூடுங்கன்றாரு. அடுத்து வந்து என்ன செய்யறாங்கன்னா நிதி ஒதுக்குறதுக்கு தாமதப்படுத்துறாங்க தமிழ்நாடு அரசு. இன்னும் சொல்ல போனா ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், எடியூரப்பா ஆட்சியில் இருக்க
ம்.
எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அமராவதி அரசு மாற்றப்படுறாரு.
ம். ஆமா.
தமிழ் புலிகள் உள்ளிட்ட பல்வேறு இயக்கங்கள் இங்கே போராட்டம் நடத்தணும். ஆனால் எடு நம்மளுடைய எடப்பாடி எதுவும் பேசலை.
ம்.
மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் வந்த பிறகு மீண்டும் அமர்நாத் கமிஷன் நியமிக்கப்பட்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையை அதை பராமரிக்கும் சொல்லி நிதி ஒதுக்கி இந்த வேலையை செஞ்சிருக்கோம்.
ஆமா, ஆமா. அருங்காட்சியகம் அமைச்சிருக்காங்க இப்ப.
இதெல்லாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அப்ப இங்க தேர்தல் விஷயத்தையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு.
ம்.
அப்ப இப்ப தேர்தல் கூட்டணி வச்சிருக்காங்க இல்லையா, அமித்ஷா எடப்பாடி அந்த தேர்தல் கூட்டணி வச்சிருக்காங்களா, இதெல்லாம் எதுக்காகன்னா எடப்பாடியை நம்ம இஷ்டத்துக்கு ஆட்டி வச்சிடலாம், திமுகவை ஆட்டி வைக்க முடியாது.
ம். ம்.
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பார்ப்பனியம்ங்கிறது வந்து மிக மோசமா வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழுடைய தொன்மையை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கக்கூடாது என்பதற்காக அமித்ஷா பேசுவதும், அமித்ஷா போன்றவர்கள் சீமான் போன்றவர்களை உருவாக்கி விடுவதும் இதுதான். இதுக்கு தான் இதுதான் இதனுடைய பின்னணியில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இப்ப சீமான் என்ன பேசுறாரு, இப்ப அமித்ஷா வந்து சமீபத்தில் வந்து முருகன் விஷயத்தை முருகனை வந்து தூக்கி பிடிக்கணும்னு கொண்டாடுறாரு. நம்மளாம் என்ன சொல்றோம், ராம எடுபடலாம் அதெல்லாம் நீ முருகனை கொண்டு வரன்றோம். சீமான் என்ன சொல்றாரு, எப்படியோ எங்க கடவுளை நீங்க கையில் எடுத்தீங்க மகிழ்ச்சிங்கிறாரு.
ம். ம்.
உண்மையிலே பக்திக்காகத்தான் அமித்ஷா கையில் எடுத்திருக்கிறாரா?
ம். ம்.
பக்திக்காக தான் அது கையில் எடுத்துக்கப்பட்டிருக்கா? அப்ப அந்த தமிழ் தேசியன்ற பேர்ல நீ யாருக்கு சேவை செய்யற? அமித்ஷா, நீ அமித்ஷாக்கு சேவை செய்யற, பார்ப்பனியத்துக்கும் சேவை செய்யற. இதை தான் நம்ம சொல்றோம். இது நம்ம நீண்ட காலமா நம்ம அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அப்போ பார்ப்பனியம் வந்து பாத்தீங்கன்னா மிக மோசமாக சீமான் போன்றவர்களை, ராமதாஸ் போன்றவர்களை, அன்புமணி போன்றவர்களை, பணத்தாசை. இப்ப அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் பிரச்சனை நடக்குது.
ம்.
எதுக்கு இவர் குருமூர்த்தி உள்ள வராரு?
ம்.
ஆர்எஸ்எஸ் ஏன் உள்ள வருது? அப்ப எப்படியாவது இங்க தமிழ்நாடு தொல்லியல் துறை மூலமா நிதி ஒதுக்கி Keeladi அகழாய்வை வெளியே கொண்டு வரணும்னு நினைச்ச திமுக வீழ்த்தணும்.
ம். ம்.
குறைந்தபட்ச திமுக வந்து தமிழர்களுக்கு ஆதரவா இருக்கு, தமிழ்நாட்டு அரசியல தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வை வெளிப்படுத்துது. இன்னும் சொன்னா ஏன் பிராந்திய உணர்வை தமிழ்நாடு திமுக வெளிப்படுத்துது?
ம்.
இதுல என்ன இருக்குது? வெளி ஆமா வெளிப்படுத்துறோம், மாநில உரிமையை வெளிப்படுத்துறோம். அப்ப பிராந்திய உணர்வை தூண்டி விடுறாருன்னு நீங்க புதுசா வந்து சொல்ற செகாவத் சொல்றாரு.
இல்லை சார், அவங்க அறிவியல் ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்டோம்னு சொல்றது ஒருவேளை நியாயம் தானே?
நம்ம என்ன கேட்குறோம்னா அது நியாயம் தான், அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்புகள் தான் நியாயம்ங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. நம்ம என்ன கேட்குறோம்னா இருக்கிறத வெளியிடும் போது நம்ம என்ன கேட்குறோம்னா கார்பன் டேட்டிங்கிறது அறிவியலா இல்லையா?
ம்.
அப்படி அறிவியல் பூர்வமாக தான் நிரூபிச்சிருக்கு. இப்போ அறிவியல் பூர்வம் நிரூபிச்சிருக்கோம். நம்ம என்ன கேட்குறோம்னா உங்க அறிவியல் உங்க புரிய உங்க உங்க விஷயத்துக்கு வந்தோம்னா மகாபாரத தேர் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அறிவியல் பூர்வமாக எங்க இருக்கு?
ம்.
ஆஞ்சநேயர் இங்கிருந்து மலையை தூக்கிட்டு போனார் இல்லைங்களா, அந்த மலை எங்க இருக்கு நம்ம கேட்குறோம்.
ம். ம்.
இங்கேருந்து போன அந்த கடல் திட்டம் வந்து ராமர் பாலம்ன்றீங்கல்ல, என்ன அறிவியல் பூர்வமான ஏதாவது கண்டுபிடிப்பு இருக்கா நம்ம கேட்குறோம்.
ம்.
இல்லை சீ சீதை வந்து நேபாளத்தில் இருந்ததுக்கு வாழ்ந்ததுக்கான அடையாளம் இல்லைங்கள, எங்க அந்த அறிவியல் பூர்வமான ஆய்வு எங்க? சயின்டிஃபிக் அப்ரோச் எங்க? உங்க இந்து மதத்தில் எதுவுமே இல்லையே. அப்ப இந்து மதத்துக்கும் சயின்டிஃபிக் அப்ரோச்சுக்கு நாங்க கேட்டோம்னா பதில் சொல்ல மாட்டீங்க. இங்க தமிழ்நாட்டு விஷயங்களுக்கு மட்டும் கீழடிக்கு மட்டும் நீங்க சயின்டிஃபிக் அப்ரோச் கேட்பீங்க. ஆனாலும் சயின்டிஃபிக் அப்ரோச்ல தான் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
கார்பன் டேட்டிங் என்பதே சயின்டிஃபிக் அப்ரோச் தான்.
சரிங்களா? நம்ம சயின்டிபிக் அப்ரோச் இல்லாமல் அங்கே ரெடி பண்ணல. அவர் செஞ்சது வந்து முழுக்க முழுக்க அதான் சொல்றோம்ல, இத்தாலியில் இருக்கக்கூடிய தீசா பல்கலைக்கழகமே இதெல்லாம் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதே மாதிரி இரும்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரும்பு கண்டுபிடிப்பு, இரும்பு இரும்பை உருக்கி நம்ம வேலை செஞ்சதுக்கான ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம அந்த வேலையை செஞ்சிருக்கோம். புரியுதுங்களா?
அதுவும் இன்னைக்கு சயின்ஸா
அதுவும் சயின்டிபிக் படியா அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்க மறுக்கிறீங்களா? இதெல்லாம் மறுத்து வேதம் தான் உயர்ந்தது, சமஸ்கிருதம் தான் உயர்ந்தது, ஆரியர்கள் தான் உயர்ந்தது, ஆரியருடைய பூமி தான் இந்தியா முழுவதும், இந்தியா முழுவதும் சமஸ்கிருதம் தான் பேசப்பட்டது, சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது தான் தமிழ் அப்படின்னு சொல்ல பாக்குறீங்க. இதுதான் இவருடைய நோக்கம். அதுதான் சமஸ்கிருதத்துல தான் தமிழ் வந்ததுன்னு சொல்ல பாக்குறீங்க. அதுக்கு தான் திடீர்னு இவர் என்ன செய்யறாரு, ஆளுநர் இங்க இருந்தாங்க காசி தமிழ்ச்சங்கம்ன்றீங்க. காசி தமிழ்ச்சங்கம் எதுக்காக வருது? காசி தமிழ்ச்சங்கம் சொல்வதே எதற்குன்னா சமஸ்கிருதத்திலிருந்து தமிழ் வந்ததுன்னு சொல்றதுக்கு தான்.
ம்.
இங்க இருக்கிற சில முட்டாள்களை Tamilisai யை போன்ற, Nainar Nagendran போன்ற, எல்முருகனை போன்ற, அண்ணாமலையை போன்ற சில முட்டாள்களை கூட்டு போயிட்டு சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் வந்தது. ஏற்கனவே நீங்க சொன்னது தானே.
ம்.
ஒரு உடுக்கை அடிச்சு தமிழ் பிறந்தது, இன்னொரு உடுக்கை சிவன் இன்னொரு உடுக்கை அடிச்சு சமஸ்கிருதம் பிறந்ததுன்னு சொன்னாலும் தானே.
ம்.
அப்படிதானே பாடத்திட்டத்தை வச்சிருந்தீங்க.
ம்.
இங்க கால்டுவெல் போன்றவர்கள், இப்ப வெள்ளைக்காரங்களை பூரா அவன் திட்டுவான், வெள்ளைக்காரன் தான் கெடுத்துட்டான், நாட்டை கெடுத்துட்டான், அவன் அவன் கால்டுவெல் தான் நாட்டை கெடுத்துட்டான்னு சொல்லி நம்ம ஹெச் ராஜா சொல்லுவார், சீமானும் சொல்லுவார்.
ம்.
ஆனா கால்டுவெல் தான் சொன்னார், முதல் முறையா சொன்னார் வந்து பாத்தீங்கன்னா, தமிழ் மட்டும்தான் தனித்து இயங்கக்கூடியது, சமஸ்கிருதம் இல்லாமல் இயங்கக்கூடிய மொழி தமிழ் தான் அப்படின்னாரு கால்டுவெல் சொன்னார்.
ம். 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 ம்.
மற்றபடி தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ சமஸ்கிருதம் கலந்து தான் நம்ம பேச முடியும், சமஸ்கிருதம் இல்லாமல் அவங்க பேச முடியாது, சமஸ்கிருத சொற்கள் இல்லாம தமிழ் இயங்கும்னு சொன்னது கால்டுவெல் தான். ஆனா கால்டுவெலை போட்டு திட்டுவாங்க வெள்ளைக்காரன் தான். என்ன காரணம்? அவர் தமிழை உயர்த்தி பேசினார்.
ம். ம்.
இன்னைக்கு அன்னைக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது காலகட்டங்களிலேயே கால்டுவெல் கால்டுவெல் எதிர்த்தவர்கள் தான் பார்ப்பனர்கள். இன்னைக்கு Keeladi ஆய்வர் ராமநாத் அமர்நாத் ராமகிருஷ்ணன் எதிர்க்கிறார்கள்.
ம். ம்.
இது தொடரும், இது தொடர்ந்துட்டே தான் இருக்கும். இதுக்கு ஒரு தீர்வு என்பது என்னன்னா, நாம் மிக தெளிவாக ஒன்றிய அரசு யாருக்கான அரசு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
இது ஒன்றிய அரசு முழுக்க முழுக்க பார்ப்பனர்களுக்கான அரசு, ஆரிய சமஸ்கிருதத்துக்கான செயல்பாடுகள் தான் அவங்ககிட்ட இருக்குமே தவிர ஒரு காலத்திலையும் ஒவ்வொரு இப்ப தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய தேசிய இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேசிய இனங்களுக்கே எதிராக தான் அவர்கள் செயல்படுவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு உயர்வான மொழி ஹிந்தி, அதை விட உயர்வான மொழி சமஸ்கிருதம், அதை விட உயர்வான பண்பாடு என்பது ஆரிய பண்பாடு, வேதகால பண்பாடு. இதுதான் இந்தியா முழுவதும் இருந்தது என்பதை நிரூபிப்பதற்காகத்தான பாதையில போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
நம்மளையெல்லாம் இப்படிதான் தடுக்கி தட்டி விடுவாங்க. நம்ம என்ன சொல்றோம், உண்மையிலே மானம் வெக்கம் ரோசம் இருந்தால் Tamilisai போன்றவர்கள் கஜேந்திர செகாவத்தை நீங்கள் கேள்வி எழுப்புங்க, மோடியை நீங்க கேள்வி எழுப்புங்க.
ம்.
ஏன்டா எங்களுடைய அறிக்கையை வெளியே அப்படி கீழடியுடைய அறிக்கையை வெளியிடாம இருக்கீங்க? அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிக்கை வெளியிடுங்க. அது பொய், அது உண்மையா தவறான செய்தியா என்பதை மக்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் தேர்வு செய்யட்டும்னு பேசுங்க, வாயை திறந்து பேசுங்க.
ம். ம்.
காட்டி கொடுக்காதீங்க. ஒரு எச்ச பதவிக்காக, பணத்திற்காக தமிழ்நாட்டுடைய மரபுகளை அழிக்காதீங்க. ஏற்கனவே தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஜல்லிக்கட்டு விஷயத்துல, ஜல்லிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழுடைய பண்பாடு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் நம்ம மக்கள் போராடுறாங்க. மிக கடுமையான போராட்டம் நடத்தினாங்க. மோடி அச்சப்படும் அளவுக்கு போராட்டம் நடந்துச்சு, ஒன்றிய அரசே அச்சப்படும் அளவுக்கு போராட்டம் நடந்துச்சு. அது மாதிரியான போராட்டங்கள் கீழடிக்கும் தேவைப்படும். Keeladi கீழடிக்காகவும் நம்முடைய நம்ம நம்ம நம்மளை போன்ற இயக்கங்களெல்லாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்முடைய பழக்க நம்முடைய முழுக்க நம்முடைய நம்முடைய வரலாற்று ஆய்வுகளை அழிக்கிறதுக்கான நோக்கத்தோடு செயல்படுறதுனால ஒன்றிய அரசுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினா மட்டும்தான் இதுக்கு தீர்வு ஏற்படுத்த முடியுமோ தவிர, இல்லைன்னா இது போன்ற கட்டையை போடுறது, அதாவது தடுக்கிற வேலையை ஒன்றிய அரசு செய்து கொண்டே தான் இருக்கும். இதுக்கு எதிரான போராட்டத்தை நம்ம முன்னெடுக்கும். அதான் அதாவது தமிழ்நாடு முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் தமிழருடைய வரலாற்று ஆய்வுகள் நடத்தப்படணும்னு சொல்றாரு.
இறுதி அரசா சொல்ல வர்றீங்க.
சிந்து சமவெளி மட்டும் கிடையாது, உலகம் முழுவதும் சொல்றாரு. தமிழருடைய வரலாறு வந்து உலகம் முழுவதும் இருக்குன்னு நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்ம என்ன கேட்கிறோம்னா, பல மாநில உரிமைகளுக்காக பல விட பல முறை நீங்கள் வந்து உச்சநீதிமன்றம் போய் ஆளுநரையும் மோடிக்கும் கொட்டு வாங்கி கொடுத்துருக்கீங்க. இந்த விவகாரத்திலையும் நம்முடைய முதல்வர் அவர்கள் உச்சநீதிமன்றம் வரை சென்று தமிழருடைய அந்த தொன்மையை மீட்க வேண்டும் என்பது. இப்போ கல்வி உரிமைக்காக போனீங்க, மாநில உரிமைக்காக போனீங்க, வரலாற்று உரிமைக்காகவும் நம்முடைய முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் போய் மோடி அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு ஒரு கொட்டு வைத்து நம்முடைய தமிழருடைய அந்த வரலாற்று ஆய்வுகளை மீட்க வேண்டும் என்பதை முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறோம். அதே சமயத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் கவாய் போன்ற நீதிபதிகள் இருப்பதனால நமக்கு இது ஒரு வரலாற்று மீட்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். அப்போ நம்முடைய முதல்வர் அதை கையில் எடுத்தாருன்னா நல்லா இருக்கும்.
நன்றி சார். நன்றி சார்.
நன்றி.